Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அதிரடியான உலக கணிப்புகளை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ 2024 ஆனது பிறந்து நடந்துகிட்ருக்குங்க. இந்த 2024 முடியறதுக்குள்ளே நிகழ இருக்கக்கூடிய பேர் ஆபத்துக்கள் என்னென்னங்கிறத பாபாவங்கா வந்து கணிச்சிருக்கிறாரு. அவர் கணிச்ச அந்த துல்லியமான கணிப்புகள் பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அந்த தகவல்களுக்கேற்ப இனி வரக்கூடிய இந்த ஆண்டு முழுக்க நடந்துக்குங்க. நம்மள பலருக்கும் எதிர்காலத்தில் என்ன விடாயங்கள் நடக்கவிருக்கின்றது என்று குறித்து ஆராய்வதில் அதிக விருப்பம் வந்து இருக்கும். நாம் என்னதான் வந்து இன்றைய நாள் அப்படின்னு நாம் கழிச்சு இருந்தாலும் கண்டிப்பாக எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதை நாம் ஒத்துக்கிட்டே ஆகணும். அந்த வகையில் இந்த 2024 ஆண்டு ஆரம்பமாகி 4 மாதங்கள் வந்து இப்போ கடந்து விட்டோம். இந்த 4 மாதங்கள்லேயே பல விடாயங்கள் நிகழ்ந்திருக்கு. ஒரு சில நேரம் அப்ஸ் இருக்கலாம், ஒரு சில நேரம் டவுன்ஸ் இருக்கலாம். ஆனால் பல விடாயங்கள் இந்த 4 மாதத்துலேயே நடந்துருச்சு. பலருடைய ஜாதகம், ஜோதிடம், அதுக்கப்புறம் டொரோட் போன்ற பல வழிகள் மூலிமா எதிர்காலத்தை கணித்து சொல்வது வழக்கம். இதில் கணிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு விடாயங்களும் நிகழும்போது அது போலவே ஒரு சில விடாயங்கள் நிகழாமலும் இருக்கும். அதாவது கணிக்கப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அட் the same time நடக்காமவும் இருக்காது. அதுதான் வந்து உண்மை. அந்த வகையில் பாபாவங்கா இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2024 இந்த மாதிரியான ஆபத்துக்கள் வரும் என்று சில தாள்களை கணிச்சிருக்கிறாரு. பாபாவங்கா கூறிய பல விஷயங்கள் இன்று வரையிலும் இந்த உலகத்தில் நடந்து கொண்டே தான் இருக்குது. இளவரசி டயானா இறப்பு முதல் இஸ்ரேல் இமேஸ் போர் வரையில் அனைத்தையும் இவர் கணித்திருக்கிறாரு. கணித்தது அப்படியே நடந்ததுனால தான் இவருடைய கணிப்பு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அந்த வகையில் 2024 ஆண்டு முடியறதுக்குள்ள நிகழ இருக்கக்கூடிய விடாயங்கள் குறித்து பாபாவங்கா கணிப்புகள் என்னங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பாபாவங்கா கணிப்புடைய வீடியோ. ஸோ பாபாவங்கா கணிப்பை வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கிறவங்க, சாரி இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவருமே தெரிஞ்சுக்குங்க. வாங்க, பாபா வங்காவுடைய 2024 கணிப்புகள் என்னென்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக அதிரடியாக பார்க்கலாம். 2024 இயற்கை சீற்றங்கள் மற்றும் தீவிர வானிலை மாற்றம் ஏற்படும் என கணித்திருக்கிறாரு. அவர் கணித்தது போல ஒரு விஷயம் உண்மையாயிருக்குங்க. இப்போ இந்த ஏப்ரல் மாதத்தில் சித்திரை மாதமே வரத்துக்கு முன்னாடி வெயில் தாக்கம் அதிகமாயிருக்கு. மக்கள் வெளியே நட முடியாத அளவுக்கு இயற்கை சீற்றம் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் உலக வெப்ப அலைகளுடைய அதிர்வெண் 67% அதிகரித்துள்ளது என்று அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த இயற்கை சீற்றம் இப்போ நடந்திருக்கு அப்படின்னு சொன்னல, அது வந்து இவர் ஆல்ரெடி கணிச்சது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா 67% அதிகரித்துள்ளதாக அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு இவர் கணிச்சது உண்மை அப்படிங்கிறது இதன் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. இந்த உச்ச வெப்பநிலையானது 40 ஆண்டுகளுக்கு முன்பே பதிவு செய்யப்பட்டதை விட அதிகமாகவே இருக்கிறது. அப்போ கொஞ்சம் கஷ்டந்தாங்க, இந்த மாதிரி பேராபத்து வரும் அப்படிங்கிறது இவர் கணிச்சது. இன்னும் நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உஷாராக இருக்கணும் அப்படின்ட்டு தான் வந்து நினைக்க தோணுது. மேலும் 1979 முதல் 1983 வரையிலான உலகளவிய வெப்ப அலைகளில் சராசரி காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2016 முதல் 2020 வரை 8 நாட்களில் இருந்து 12 நாட்களாக அதிகரித்துள்ளதாக ஆய்வின் மூலம் தெரிய வந்தது. இதை தவிர்த்து இப்போ 2024ஆம் ஆண்டில் வெப்பநிலை முறியடிக்கும் எனவும் கூறப்படுது. அந்த அளவுக்கு இயற்கை சீற்றம் இருக்கும் என்பது பாபா வங்காவுடைய கணிப்பாக அமைஞ்சிருக்கு. பாபா வங்கா வாழ்ந்த காலத்திலிருந்து இணையதளத்தின் வசதியானது இருந்து வருகிறது. அதன்போதே சைபர் தாக்குதல்கள் அதிகரிக்கும் என்று கணித்தார். இது சர்வதேச ரீதியில் தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் கூறியிருந்தார். அதெல்லாம் அப்படியே நடந்தது. அதுக்கப்புறம் தான் இவருடைய கணிப்பை எல்லாருமே திரும்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உலக பொருளாதாரம் மாறும் எனவும் உலக நாடுகளிடையே அரசியலும் கடன் சுமைகளும் அதிகரிக்கும் எனவும் அவர் கணித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பாவில் பயங்கரவாத நடவடிக்கைகள் அதிகரித்து வருவோம் எனவும் கூறியிருக்கிறாரு. அந்த வகையில் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு மற்றும் இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஆகியவை தற்போது நிகழ்ந்து வருகிறது. ஸோ இந்த மாதிரி கணிப்புகள் வந்திருக்கிறது. கண்டிப்பாக வந்து அனைவரும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு தெரிய வருது. ஸோ பாபா வங்கா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் நிறைய விதமான இதை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது 2024 தொடங்கி பல வாரங்களில் இவருடைய கணிப்பு அப்படியே நடந்திருக்கு என்று சொல்லப்படுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து 2 ஷாக்கான சம்பவத்தையும் இவர் கணிச்சிருக்காரு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. 2024 பல நாடுகளில் பெரிய அளவில் சுனாமி, நிலநடுக்கம் ஏற்பட போகிறது என்று பாபா வங்கா கணித்திருக்கிறாரு. அவருடைய கணிப்பில் அடுத்தடுத்து 2 முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்கிறத தொடர்ந்து இதுவும் கணிச்சிருக்கிறது பயங்கரமான ஒரு அச்சத்தை மக்களிடையே ஏற்படுத்தியிருக்கு. பாபா வங்கா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ச்சி தரக்கூடிய கணிப்புகள் குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் யார் என்று ஒரு சின்ன இன்ட்ரோ மூலிமா வந்து பார்த்து விடலாம். அதுக்கப்புறம் அவருடைய கணிப்புகளை பற்றி சொன்னால் இன்னும் உங்களுக்கு அதிகமாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதனால் பாபா வங்கா யார் அப்படிங்கிறத பற்றி முதல்ல சொல்லிடுறேன். பல்கேரியாவை சேர்ந்த மூதாட்டி பாபா வங்கா. இவர் 1996லேயே இறந்து விட்டார். பிறகு ஏன் இவருடைய கணிப்பு முக்கியத்துவம் பெறுகிறது என்று தானே இப்போ நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கான விளக்கத்தை சொல்லிடுறேன். இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு அவர் இருக்கும் முன்பே கணிப்புகளை எழுதிவிட்டு சென்றிருக்கிறாரு.
இவருக்கு 12லிருந்து 13 வயது இருக்கும்போது பல்கேரியாவில் ஏற்பட்ட பெரும் புயல் வெள்ளத்தில் பாபா வங்காவுடைய கண்கள் வந்து மின்னல் தாக்கி அவருக்கு பார்வையானது பறிபோனது. அந்த நொடியில் அவருக்கு எதிர்கால காட்சிகள் மனதில் வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. எதிர்காலத்தில் எந்த வருடத்தில் என்ன நடக்கும் என்பது இவருக்கு தினமும் காட்சிகளாக வருமா? இதைத்தான் இவர் கணிப்புகளாக ஒரு புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறாரு. கடவுள் தனக்கு கொடுத்த சக்தி இது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதில் 5079 ஆண்டு உலகம் அழியும் என்று அதுவரையிலான கணிப்புகளை இவர் எழுதி வைத்துவிட்டு மரணம் அடைந்திருக்கிறாரு. ஸோ நமக்கப்புறம் வரக்கூடியவங்களுக்கும் இது ஒரு சரித்திரமாக இருக்க போகுது. இதுவரை உலகின் பல முக்கிய நிகழ்வுகளை இவர் துல்லியமாக கணித்ததாக கூறப்படுகிறது. உதாரணமாக 9:11 அல்கொய்தா அமெரிக்காவின், அதாவது 9:11னா 2011 அந்த 9வது மாதம் அல்கொய்தா அமெரிக்காவின் இரட்டை கோபுரத்தில் தாக்குதல் நடத்ததை இவர் துல்லியமாக கணித்திருந்தார். அது போல் இளவரசி டயானா மரணம், தாய்லாந்தில் ஏற்பட்ட 2004 சுனாமி, ஜப்பான் சுனாமி, அமெரிக்கா அதிபராக ஒபாமா பதவியேற்றது, சோவியத் யூனியன் உடைந்தது என்று பல விஷயங்கள் இவர் கணித்து அந்தந்த வருடத்துக்கு கொடுத்துருக்கிறாரு. அது அத்தனையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது வரைக்கும் நடந்திருக்கு. அதனால தான் இவருடைய கணிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றளவுக்கும் இவர் இறந்ததுக்கு பின்னாடி ஃபேமஸாக உலா வந்துட்டுருக்கு. இப்போ கொரோனா டைமில் கூட ரீசெண்டாக அவர் கணிச்சது எல்லாமே பழிச்சதுனால தான் இப்போ அவருடைய கணிப்பு ஒவ்வொரு ஆண்டும் பார்க்கப்படுது. இந்த நிலையில் 2024 என்னென்னலாம் நடக்கும் என்று பாபா வங்கா தனது கணிப்பில் எழுதி வைத்திருக்கிறாரு. அதன்படி 2024 இந்தியாவின் வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என்று குறிப்பிட்டிருக்கிறாரு. அது குறிப்பிட்டது போல உயர்ந்துருச்சு. இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளை வெப்பநிலை காரணமாக அதிக அளவில் வெட்டுக்கிளிகள் வந்து அட்டாக் செய்யும் என்று சொல்லியிருக்கிறாரு. அதுவும் நடந்துட்டுருக்கு. இதனால் பயிர்கள் மொத்தமாக சேதமடைந்து மக்கள் பஞ்சத்தால் கொஞ்சம் அழிய போக வாய்ப்பு இருக்கு என்று தெரிவிச்சிருக்கிறாரு. அது இப்போ மெல்ல மெல்ல நடந்துட்டு இருக்கிற மாதிரி தான் நம்மளே வந்து பார்த்துட்ருக்கோம். சொந்த நாட்டுக்காரருடைய கையால் ஒரு பெரிய ரஷ்ய தலைவர் பாதிக்கப்படுவார். அவரது அந்த பாதிப்பு உலகத்தையே நிச்சயமற்ற நிலைக்கு தள்ளவிடும் என்றும் அவர் கணிச்சிருக்கிறாரு. அதாவது ஒரு முக்கியமான அதிபருடைய இதை வந்து அவர் கணிச்சிருக்கிறாரு. 2024 ஆண்டில் பெயரிடப்படாத பெரிய நாடு உயிரியல் ஆயுத தாக்குதல்களாக உருவாகும்னு சொல்லியிருக்கிறாரு. அதை வைத்து தாக்குதல்கள் மேற்கொள்ளக்கூடிய அதே வேளையில் ஐரோப்பா முழுவதும் வேறு விதமான பயங்கரவாத தாக்குதல்கள் நடக்கும் என்று அவர் கணிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த 2024 ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியை நாம் எதிர்கொள்ள இருக்குமா, இதற்கு பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரு. கடன் அளவுக்கு உயரும் மற்றும் அதிகரித்து வரும் புவிசார் அரசியல் பதட்டங்கள் உலக பொருளாதாரத்தை குழப்பத்தில் ஆழ்த்தும் அபாயம் இருப்பதாக கூறியிருக்கிறாரு. அது இப்போ எலெக்ஷன் டைமில் நமக்கு தெரிய வருது.
புற்றுநோய் மற்றும் அல்சைமர் போன்ற குணப்படுத்த முடியாத நோய்களுக்கு புதிய சிகிச்சைகள் இருக்கும். உலகில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய போர் ஒன்று நடக்கும். இதே வருடம் நம் ஏலியன்களை காண்போம் என்று அவருடைய கணிப்பில் இருக்குது. ஸோ இப்படி இவருடைய கணிப்பு இப்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பரவிட்டுருக்கு. மேலும் இந்த கணிப்புகளை எல்லாம் நாமளும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு இந்த வீடியோவில் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஃபஸ்ட்டு பாபா வங்கானா யாருன்னே தெரியாதவங்க கூட இந்த வீடியோ பார்க்கும்போது பாபா வங்கானா யாருங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான இன்ட்ரெஸ்ட்டாக நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.